Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
வணக்கம். நேற்றைய தினம் இந்த காசா யுத்தத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில ஒரு பேரணி நடந்திருக்கு. இந்த பேரணியை நடத்தினது யாரு அப்படின்னு பார்த்தா ஈவேரா ஆதரவாளர்கள் உடன் நம்முடைய திரையுலக பிரபலங்கள். அதுல யார் யாரெல்லாம் இருந்தா அப்படின்னு பார்த்தா வெற்றிமாறன், டைரக்டர் அமீர், அப்புறம் பிரகாஷ்ராஜ், சத்யராஜ், அப்புறம் அரசியல் தலைவர்கள் பார்த்தா தொல் திருமாவளவன், ஜவாஹிருல்லா, இப்படி ஒரு பெரும் கூட்டமே வந்து கலந்திருக்கு. இந்த கூட்டம் மேடையில பேசும்போது சம்மந்தமே இல்லாம இந்தியாவையும் சேர்த்து திட்டிருக்காங்க, பிரதமர் மோடியும் திட்டிருக்காங்க. இது குறித்து தன்னுடைய பார்வையை பகிர்வதற்காக Tamil Janam டிஜிட்டல் டீமினுடைய ஹெட் திரு ஆனந்த் நம்மிடையே இணைந்திருக்கிறார். அவரோட தொடர்ந்து பேசுவதற்கு முன்னாடி Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் ஆனந்த்.
வணக்கம்.
நேற்றைய தினம் இந்த காசா யுத்தத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டம், அதுல ஒவ்வொருத்தரும் பேசும்போது ஒவ்வொரு கருத்து சொன்னாங்க. குறிப்பா ஆக்டர் பிரகாஷ் ராஜ் சொல்லும்போது இந்த போருக்கு வந்து மோடி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்க்ளூஷனுக்கே வந்துட்டாரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
மோடியை யார் வேணா குறை சொல்லலாம். மோடி வந்து ஒரு அரசியல்வாதி, ஒரு நாட்டினுடைய பிரதமர். ஸோ அவர் வந்து விமர்சனத்துக்கு உட்பட்டவர் தான், அவர் அப்பாற்பட்டவர்லாம் கிடையாது. யார் வேணா என்ன வேணா குறை சொல்லலாம், தவறு கிடையாது. ஆனா தேசத்தின் மீது ஒருத்தர் ஒரு தாக்குதல் பண்ணும்போது, அதுவும் நேற்று சொன்ன நீங்க அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிற பொய் மூட்டைகளுமே அந்த கூட்டத்தில் அந்த மேடையில தான் இருந்தாங்க. ஏன் ஒரு சேனல் நீங்கள் ஏன் அவங்களை இப்படி சொல்றீங்க அப்படின்னா, இந்த சேனல் யார் தயவுலையும் நடக்கல, பார்க்குற மக்கள் உங்கள் தயவுல நடக்குது. ஸோ உங்களுக்கு உண்மையை சொல்றதுக்காக நாங்கள் இந்த சேனலை நடத்துகிறோம். அதனால எங்களுக்கு யாரையுமே சோப்பு போடணும், யார் மனசுமே புண்படாமல் பேசணும் அப்படிங்கிற கட்டாயமே கிடையாது. நாட்டுக்கு எதிராக நேற்று அந்த மேடையில் மிகப்பெரிய அவதூறுகள் பரப்பப்பட்டிருக்கு. அப்படி பரப்பப்படக்கூடிய அவதூறுகளை புட்டு புட்டு வந்து நம்ம வந்து உண்மை என்ன அப்படிங்கிறது மக்கள்கிட்ட சொல்லணும். மக்கள் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிரணும். அதுதான் நம்மளுடைய நோக்கம். நேற்று என்ன சொன்னாங்க, இந்த போருக்கு இஸ்ரேல் மட்டும் காரணம் கிடையாது, அமெரிக்காவும் காரணம். உண்மை. ஸோ அமெரிக்கா தான் காரணங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அடுத்தது அவங்க என்ன சொல்றாங்க, இந்த போருக்கு காரணம் இந்தியாவும் மோடியும் தான் அப்படின்னு சொல்லி இங்கே தான் வந்து இவங்க சொன்ன மிகப்பெரிய அவதூறே வருது. அதாவது இந்தியாவில் சிறுபான்மையினருடைய வாக்கு வங்கியை கன்சால்டேட் பண்ணி 26ல் தேர்தல் வருது. இப்போ தற்பொழுது இந்த தேர்தல் களத்தில் விஜய் அவர்களும் குதிச்சிருக்காரு. இப்போ இந்த விஜய் அவர்கள் தேர்தல் களத்தில் குதிச்சதுனால மைனாரிட்டி ஓட்டு பிரிஞ்சிருமோ அப்படிங்கிற அச்சம். மைனாரிட்டி ஓட்டெல்லாம் ஒன்றா வந்து இது வரைக்கும் திமுகவுக்கு போயிட்டு இருந்தது. அதாவது தமிழ்நாடு வந்து இந்தியாவிலே மாறுபட்ட மாநிலமா, இங்கே அரசியலில் மதத்தை கலக்க மாட்டாங்களாம். தமிழ்நாட்டில் தான் மதம் பார்த்து சிறுபான்மையினர்கள் ஒரே கட்சிக்கு ஓட்டு போடக்கூடிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கு இந்தியாவில். இந்தியாவில் பல பகுதிகளில் இருந்தாலும் தமிழ்நாட்டில் அது அதிகபட்சமாக இருக்கு. அப்படி இருக்கிற தமிழ்நாட்டில் அந்த சிறுபான்மையினர் ஓட்டு பிரிஞ்சிருமோ, விஜய் பக்கம் கொஞ்சம் பேர் போயிடுவாங்களோ அப்படிங்கிற அச்சத்தில் இப்போ அதெல்லாம் கன்சால்டேட் பண்றதுக்கு, குறிப்பாக இஸ்லாமியர்களுடைய ஓட்டை கன்சால்டேட் பண்ணுவதற்காக ஒரு மேடையில் ஏறி பொய்களையாக நேற்று வந்து பேசியிருக்காங்க. இந்தியா இது வரைக்கும் பாலஸ்தீனுக்கு மட்டுமே இந்த போர் சமயத்திலையும் சரி, இந்த போருக்கு முன்னாடியும் சரி, இது வரைக்கும் 160 மில்லியன் US dollar எய்டாக வழங்கியிருக்கோம். இது நேரடியாக பாலஸ்தீனுக்கு கொடுத்தது. யூஎன் மூலமாக 45 மில்லியன் டாலர் இது வரைக்குமே நம்ம வந்து பாலஸ்டைனுடைய நிவாரண பணிகளுக்காக கொடுத்துருக்கோம். இது என்னப்பா இப்ப இருக்கக்கூடிய அரசெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே பண்ணிட்டு இருந்தாங்கன்னா உண்மைதான். 2002ஆம் ஆண்டுல இருந்து இந்த நிதி உதவியை நம்ம பாலஸ்தீனுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் குறிப்பா 2018க்கு அப்புறம் நல்லா யோசிச்சுக்கோங்க, 2018க்கு அப்புறம் இவங்க எந்த மோடியை குறை சொல்றாங்களோ அந்த மோடி பிரதமரான பிறகு இந்தியா ஆண்டுதோறும் பாலஸ்தீனுக்கு கொடுக்கக்கூடிய நிதி உதவி 1.25 மில்லியன் US டாலராக இருந்ததை 5 மில்லியன் US டாலராக உயர்த்தி இருக்கிறார். யாரு? திரு நரேந்திர மோடி அவர்கள். யாரு? இந்த இந்திய திருநாடு பாலஸ்தீனுக்காக வழங்கியிருக்கு. அது மட்டுமா, பாலஸ்டைன் இந்தியா டெக்னோ பார்க், பாலஸ்டைன்லேயே மிகப்பெரிய டெக்னோ பார்க்கு இந்தியாவினுடைய நிதி உதவியில அங்க கட்டப்பட்டிருக்கு. அது மட்டுமா, பாலஸ்டைன்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய printing press, national printing press, அது இந்தியாவினுடைய நிதியில அங்க கட்டப்பட்டிருக்கு. ஸ்கூல்ஸ், லைப்ரரி, ட்ரைனிங் சென்டர், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்தியா பாலஸ்தீனுக்காக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதனுடைய ஒரு நன்றி கடனாக தான் இவங்க எந்த மோடியை விமர்சனம் பண்ணாங்களோ, எந்த இந்தியாவை விமர்சனம் பண்ணாங்களோ அந்த இந்தியாவினுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு 2018ஆம் ஆண்டு கிராண்ட் காலர் அப்படின்னு பாலஸ்டைனுடைய உச்சபட்ச விருதை இந்த பாலஸ்டைன் நாடு வந்து வழங்கி கௌரவிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த இந்தியாவையுமே கௌரவிச்சிருக்காங்க, நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவிலிருந்து பாலஸ்டைனுக்கு போன முதல் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள், இஸ்ரேலுக்கு போன முதல் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். இந்த இரண்டு நாடுகளுக்கும் இவர் பயணம் பண்ணியிருக்கார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நாடு இந்தியா தான் வந்து பாலஸ்டைன் போருக்கு காரணம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய பொய் அப்படிங்கிறத இது பார்க்கக்கூடிய நேர்கள் புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம், இவங்க வந்து பாலஸ்டைனுக்கெல்லாம் வந்து ஆதரவு தெரிவித்து போராடுறாங்க. அப்படியே பாலஸ்டைன்லேருந்து ஒரு 1000 கிலோமீட்டர் இப்படி கீழே சவுத்துக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏமன் அப்படின்னு ஒரு நாட்டில் போர் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்காக இவங்க போராட்டம் பண்ண மாட்டாங்க. நேற்று நம்ம அந்த வீடியோ பார்த்தோம். ஏன் யமனில் சாகக்கூடிய இஸ்லாமியர்களுக்காக இவங்க ஏன் போராட்டம் பண்ண மாட்டாங்கன்னா, கொல்றது அந்த பக்கம் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடு. ஸோ இங்கே அரசியல் வாக்கு வங்கி அரசியல் பண்ண முடியாது. அதனால யமனை பற்றி பேச மாட்டாங்க. சரி, யமனை பற்றி பேசல. இந்தியாவில இருந்து பக்கத்து நாடு பங்களாதேஷ், கடந்த வருஷம் இந்துக்கள் கொத்து கொத்தாக ஆயிரக்கணக்கான இந்துக்கள் கொல்லப்பட்டாங்க, பெண்கள் கற்பழிக்கப்பட்டாங்க. யாராவது எத்தி பார்த்தது நீங்க பார்த்தீங்களா? ஜன்னல்ல கட்டை நவுத்தியாவது தலையை காமிச்சது பார்த்தீங்களா? காட்டியிருக்க மாட்டாங்க. பாகிஸ்தான்ல இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் சீக்கியர்களும் புண்படும் போது வாயை மூடிட்டு இருந்திருப்பாங்க, பேச மாட்டாங்க. ஏன்னா இங்க வாக்கு வங்கி போயிடுமோன்ற பயம். இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்காங்க, ஏன்னா முஸ்லீம் அப்படிங்கிறது இவங்களே நினைச்சுக்கிறாங்க. ஸோ அரசியல்வாதி எப்படி நினைச்சுக்கிறாங்கன்னு பாருங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி வந்த பிறகு கள்ள சாராயத்தில் எத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க? மரக்காணத்துல 30 பேர், கள்ளக்குறிச்சியில் 68 பேர், லாக்அப்ல மட்டும் 25 பேர் இறந்து போயிருக்காங்க. இது சம்பந்தமா என்னைக்காவது இந்த சத்யராஜோ, இந்த பிரகாஷ் ராஜோ, இல்லாட்டி இந்த அமீரோ, இல்ல வெற்றிமாறனோ வாயை திறந்து பேசியிருக்காங்களா? வெற்றிமாறன் படம் எடுத்தார்ல விசாரணைன்னு, அந்த படம் என்ன? லாக்அப் டெத் தானே. அந்த படத்தை இந்த லாக்அப் டெத் இஷ்யூ வந்தப்போ அந்த படத்தை ஒரு 10 காலேஜில் போய் போட்டு காமிச்சிருக்கலாம்ல, இதுதாங்க தமிழ்நாட்டில் நடக்குது அப்படின்னு சொல்லி அந்த முயற்சி எடுத்தாங்களா? அப்போ எல்லாருமே திரைப்பிரபலம் அப்படிங்கிற ஒரு போர்வையில இங்க இருக்கக்கூடிய ஆளும் கட்சிக்கு வாக்கு சேகரிக்க விஜய்க்கு போகக்கூடிய சிறுபான்மையினர் ஓட்டை தடுத்து நிறுத்தி ஒட்டுமொத்தமா திருப்பி திமுக பக்கம் மடை திருப்பி விடுவதற்காக பயன்படுத்துறாங்க. இதுல சத்யராஜ் தான் மதம் அப்படிங்கிறது ஒரு மூட நம்பிக்கைன்னு சொல்லி எந்த மேடையில போய் பேசுறாரு? ஒரு குறிப்பிட்ட மதம் நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில போய் பேசுறாரு. அதுல அவர் கழுத்துல ஒரு துண்டு போட்டிருக்காரு, இந்த பாலஸ்டைன் துண்டு ஒண்ணு. அந்த பாலஸ்டைன் துண்டுக்கும் சத்யராஜுக்கும் என்ன சம்பந்தம்? அந்த பாலஸ்டைன் துண்டுக்கும் கோயம்புத்தூருக்கும் என்ன சம்பந்தம்? அந்த பாலஸ்டைன் துண்டுக்கும் கொங்கு மக்களுக்கும் என்ன சம்பந்தம்? அந்த பாலஸ்டைன் துண்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? இந்தியாவுக்கு என்ன சம்பந்தம்? அது பாலஸ்டைன்ல அந்த மதத்தினர் பயன்படுத்தக்கூடிய அந்த துண்டு. மதமே மூட நம்பிக்கைன்னு சொல்லி நீ அந்த மதத்தை சம்பந்தப்பட்ட ஒரு துண்டை உங்க தோள் மேல போட்டுக்கிட்டு நீங்க வந்து வீரவசனம் பேசுறீங்க. சத்யராஜ் அவர்களே, இதெல்லாம் சினிமாவுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியா யுகத்துல நீங்க சொல்லக்கூடிய பொய்கள் ஒவ்வொன்றும் அந்த ஸ்பாட்லயே கட்டவிழ்த்து விட்டு மக்களுக்கு உண்மை தெரிவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. ஸோ தயவு செய்து டைரக்டா திமுக மேடைக்கே போய் சிறுபான்மையினர்கள்லாம் வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா கொஞ்சம் நியாயமாக இருக்கும். இப்படி வந்து நீங்க ஒரு மூட நம்பிக்கையை உருவாக்காதீங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன்.
கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி ஆனந்த். அதாவது போர் அப்படின்னா எந்த ஒரு போரா இருந்தாலும் இழப்பு ஏற்படுவது இயற்கை, அது வந்து தவிர்க்க முடியாதது. அதே நேரம் இறப்பு கொடூரமா இருக்கக்கூடிய பட்சத்துல போருக்கு எதிரான குரலை கொடுக்கறதுல தவறு இல்லை. ஆனா செலக்டிவா கொடுக்கறது தவறு அப்படின்றத ஒரு கருத்து வந்து எழுந்திருக்கு. குறிப்பா உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் வந்து ரொம்ப காலமா போயிட்டு இருக்கு. அதுலயும் நிறைய பேர் இறக்குறாங்க. சொல்ல போனா அந்த யுத்தத்தினால இந்தியா நேரடியா பாதிக்கப்பட்டிருக்கு. எப்படி அப்படின்னா, அமெரிக்கா இந்தியாவிற்கு 50% வரி விதிச்சிருக்கு. ஆனா இதை எதிர்த்து யாருமே குரல் கொடுக்கல, ஏன் அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.